இருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது நோய்களை குணமாக்கும் தாந்திரிக சின்னத்தை பற்றி பார்க்குறோம். பலவிதமான நோய்களை குணமடைய செய்வதற்கு இந்த பாம்பு படத்தை வலது பக்க மூலையில் பதியப்பட வேண்டும். வலது பக்க மூளையானது இது போன்ற சின்னங்களை அடையாளம் கண்டு கொண்டு அதன்படி அந்த சின்னத்திற்கு உரிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். இந்த பாம்பு சின்னத்தை நீங்கள் பல இடங்களில் மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்கள் தங்களுடைய சிம்பிளாக கார்களில் வந்து வச்சிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர்கள் வந்து இது வந்து சீனர்களுடைய சிம்பிள். இது வந்து நோய் தீர்க்கக்கூடிய தாந்திரிக சின்னம். இது அவர்களுடைய மருத்துவ சின்னமாக வச்சிருக்கிறாங்க. மருத்துவ சின்னம் என்பது அது வேறு, ஏற்கனவே இருக்கிறது வேறு. அது இப்போ ரீசெண்டாக வந்து இந்த சீன சிம்பிளை தான் வச்சுருக்கிறாங்க. மனதில் கண்ணில் இந்த படத்தை பார்த்து மறைமனதில் இதை பரவவிடும் இந்த சின்னத்திற்கு ஹெர்மிஸ் தேவதையின் செங்கோல் என்று அமெரிக்க தாந்திரிகம் அழைக்கிறார்கள். இந்த சின்னங்கள் மறைமனதின் பரவுவதன் மூலம் நாம் நேரடியாக வலது பக்க மூளையை தொடர்பு கொள்ள முடிகிறது. உடனே வலது பக்க மூளையானது இந்த சின்னத்தின் தன்மையை தெரிந்து கொண்டு நோய் தீர்க்கும் பணியை முடுக்கிவிடுகிறது. எதை மனிதன் விதைக்கிறானோ அதையே அவன் அறுவடை செய்கிறான் என்று பைபிள் கூறுகிறது. 1000 வார்த்தைகளை சொல்லி பிரார்த்தனை செய்தாலும் எந்த பிரச்சனையும் தீராது. ஆனால் ஐன்ஸ்டீனின் சின்னமான E is equal to M plus C square என்ற சின்னத்தை வலது பக்க மூலையில் பதியவிட்டு என்ன நடக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். அறிவை விட கற்பனை வளம்தான் மிகவும் முக்கியமானது என்கிறார் அணு விஞ்ஞானி Einstein. The imagination is that most important than knowledge அப்படின்றாரு. கற்பனை சக்திக்கு விஞ்ஞானம் பட்டிருக்கும் கடனை பற்றி அதற்கு தெரியாது. The science does not know its debts to imagination என்று எமர்சன் எனும் அறிவுஜீவி கூறுகிறார். ஏன்னா இவங்கெல்லாம் அறிவியல் தத்துவ ஞானியாக இருந்தாலும் இந்த இயற்கை பிரபஞ்சத்தை பற்றி இவங்க எப்படி பாடம் படிச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆகவே எல்லாமே வலது பக்க மூளையான மறைபணம் தான். கற்பனை வளம், சுவாசத்தை உள்ளே இழுத்து உள்ளறிவு, ஞான ஒளிச்சுடர் மற்றும் சிருஷ்டிக்கும் சக்தி மற்றும் எண்ணங்கள், தொலைநோக்கு மற்றும் மனதின் அதிசய சக்திகள் ஆகிய அத்தனை சக்திக்கும் இருப்பிடமாக இது திகழ்கிறது. உங்கள் வாழ்க்கை போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவே உள்ளே என்ன தெரிந்து கொள்ளுங்கள், வெளியே என்ன இருப்பது என்று. இதுபோன்ற சூட்சுமமான சின்னங்களை தெரிந்து அவைகளை மனக்கண்ணில் கொண்டு நாம் நிறுத்தி இந்த சூட்சும விதையின் முதல் படியாக பார்க்கிறோம். பென்சிலோனியாவை சேர்ந்த டயானா எனும் பெண் ஒரு கம்பெனி காரியதரிசியாக வேலை பார்க்கிறார். அவருக்கு இது போன்ற வித்தைகளில் ஆர்வம் உண்டு. அவர் தினசரி இரவு நோயற்ற வாழ்வுடனும் வேண்டிய வசதியுடனும் நல்லபடியாக வாழ்வு வாழ வேண்டும் என்று படுக்கைக்கு முன் செல்லும் பொழுது மனக்கண்ணில் அமைதியான ஒரு நீர்த்தேக்கத்தை பார்த்திருக்கிறார். அத்துடன் அந்த நீர்த்தேக்கத்தின் அமைப்பு, அதை சுற்றி இருக்கும் அழகான இயற்கை வரங்கள், மரம், செடி, கொடிகள் ஆகியவற்றை 10 நிமிடங்கள் தன்னுடைய மனக்கண்ணில் பார்த்து மூளையில் பதிவு வைக்கிறார். இதனால் எனது வேலையில் சோர்வு ஏற்படுவதே இல்லை, என்னால் உடனுக்குடன் எந்த பிரச்சனையும் முடிவெடுக்க முடியும் என்று கூறுகிறார். இந்த இயற்கைக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல ஞானிகள், பல விஞ்ஞானிகள் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. மனதிற்கு அமைதியையும் பரம சுகத்தையும் மறைமனம் எனக்கு தருகிறது என்று மகிழ்ச்சியுடன் சொல்கிறார். இதுதான் இந்த சைக்கோ சிம்பாலிக் தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தியான சக்தியினால் நமது குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமானதாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். ஆகவே உங்களது வலது பக்க மூலையில் தகுந்த சின்னங்களை பதிய விடுவதனால் உங்களிடம் இருக்கும் தேவையில்லாத பழக்க வழக்கங்களை அகற்றிவிடலாம். பொறாமை குணம், மற்றவர்களை வெறுக்கும் எண்ணங்களை எல்லாம் இதிலிருந்து அகற்ற முடியும். ஒழுக்கம், நேர்மை, தயவு, அன்பு, அமைதி இவைகளை வேண்டி அனுபவிக்கலாம். மொத்தத்தில் உங்களை ஒரு புது மனிதராக நாம் ஆக்கிக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட சைக்கோ சிம்பாலிக் சின்னத்தை நீங்களும் உங்களுடைய படுக்கைக்கு போகுவதற்கு முன்பு 10 நிமிடமும், படுக்கையிலிருந்து எழுந்த பின்பு 10 நிமிடமும் இதை உங்களுடைய ஆழ்மனதில் நீங்கள் வைத்து தியானம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையானது இன்பகரமான ஒளிமயமான தீர்வுகளை கொண்டு தீர்க்கக்கூடிய அமைதியான மனதை உருவாக்கலாம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.